இந்த சினிமாவில் பெரிய போராட்டம் நடக்குது, அரசியல் இருக்குது, ஜாதி வெறி இருக்குது, பொருளாதாரமான பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் ஒரு காலகட்டம் அப்படி போய்க்கினே இருக்கும். நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம், இவர் என்ன பேசினார், அவர் என்ன பேசினார், இவர் என்ன சொல்கிறாரு, இவர் பேசிட்டாரா, அவர் எதிர்த்து நான் பேசுகிறேன், நீ பேசிட்டா நான் விட்டுருவேன், நான் என் ஜாதிக்காரனுக்காக நான் போராடுவேன், எங்கள் ஊருக்காரனை நீ பேசி பாரேன் அப்படின்னு சொல்லி நமக்குள்ள ஒரு விவாத மேடைகள், காலப்போக்கில் அது அடில் தடிகள், கொலைகள், மிரட்டல் வெறி இப்படியெல்லாம் போகுது, போய்க்கினே இருக்கும். ஆனால் இந்த நடிகர்கள், இந்த பிரவீன்காந்த் போயிட்டு நாளைக்கு என்ன பண்ணுவார், ரஞ்சித்துக்கிட்ட கை கொடுப்பார். இந்த விக்ரம் என்ன பண்ணுவார், இந்த ரஞ்சித்துக்கிட்ட வந்து கை கொடுப்பார். இவங்கெல்லாம் சமரசமாகிடுவாங்க. இவங்களுக்கு ஆதரவாளராக நீங்கள் இருக்கிறீங்க பாருங்கள், நாளைக்கு முட்டாள் ஆகிடுங்க. இது ஒரு விதமான படத்தை வெளியே கொண்டு வந்து ப்ரொமோஷன் கொடுக்குறான தூண்டல் தான் இதெல்லாம். இதெல்லாம் நம்ம பல பேர் இந்த மாதிரி பிரவீன்காந்த் மாதிரி ரொம்ப பேர் இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து எதனா ஒன்று பேசுவாங்க, அது இன்னும் பப்ளிசிட்டி மேடையாக மாறும், இன்னும் பார்க்கணும்னு தூண்டும். நம்ம வேலை வெட்டி விட்டு இவங்க பேசுறதை நம்ம கேட்கணும்னு தோணும். வேறு வேலை இன்றைக்கி எல்லாரையுமே நம்மளை வேறு ரூட்டில் கொண்டு போகிறாங்க, ஒன்றுமே புரியாமல் இருக்கும். கவுண்டம்பாளையம் படம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, வாழ்க்கையில் அந்த விசிகாவை ஓசிக்கான்னு மாற்றிக்கிறார். அவர் ரொம்ப மட்டமாக இந்த அதாவது பறையர் கம்யூனிட்டி ஜாதிகளை ரொம்ப முட்டாளாகவும், மாட்டுக்கறி துண்ணாதான் செக்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரிலாம் பேசி ரொம்ப வன்மையாலாம் பேசிக்கிறார். இவர் இவ்வளோ ஒரு நல்ல மனிதராக எல்லாரும் மனதில் இடம் பிடிச்சி ஒரு நல்ல நடிகராக வந்தவர். இன்றைக்கி அவர் ஓட்டு வங்கியாக மாறணும், நமக்கு இனிமேல் சினிமா வாழ்ப்பு குன்றி போச்சு, பொருளாதாரம் பின்தங்கி போச்சு, நீங்கள் அடுத்த செக்ஷன் நம்ம ஓட்டு வங்கியில் போய் எதனா ஒரு சீட்டு பிடிக்கணும் தான் இவருக்கு ஒரு ஆசை, ரஞ்சித் நடிகர் அவருக்கு. அவர் என்ன பண்ணுறாரு, இப்போ எவனை தொட்டால் நம்ம பாப்புலர் ஆகும் அப்படின்னு ஒரு ஃபார்மெட் வச்சுக்கிறாங்க. சினிமாவில் மட்டுமில்லை, அரசியல்லையும் எல்லா பொது வாழ்க்கையிலும் நம்மளை விட மட்டமான ஒருத்தனை அடித்தா நம்ம பெரிய ஆள், நம்மளோட உயர்ந்தவனை அடித்தா நம்ம பெரிய ஆள் ஆக மாட்டோம். ஏன்னா அவன் நம்மளை அடிச்சிருவான், நம்மளை கொன்றுவான், நம்மளை மிதிச்சிருவான், நம்மளை இருக்கிற இடலாத பண்ணுருவான். இது ஒரு ஃபார்மெட்டு. அதுக்காக இவருடைய கையில் எடுத்துக்கிறான்னா விசிகாவை தொட்டால், விசிகா வந்து ஒரு எஸ்சி சமுதாய கட்சியாக இருந்தாலும் இன்றைக்கி தேவர்லேருந்து வன்னியர்லேருந்து நாடார்லேருந்து அனைத்து தரப்பான மக்களுங்களும் திருமாவளவன் நேசிக்கிறாங்க. ஆனால் மற்ற தலைவர்கள் நேசிக்கலை. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் எங்கேயுமே போய் கலப்பு திருமணம் பண்ணுங்க, ஜாதி விட்டு ஜாதி பொண்ணை தூக்குங்க, அடுத்த ஜாதிக்கார பொண்ணை தூக்குனா நீங்கள் 100 வயசு வாங்கலாம், 500 வருஷம் வாங்கலாம்னு எதுவுமே சொல்லவே இல்லை. இவங்களா ஒரு எதுக்கு இவங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டுது. ஒரு கட்டமைப்பு நடக்கும், எங்கே மக்கள் தொகை அதிகம் பெரிய மக்கள் இருக்காங்களோ அந்த மக்களுக்குள்ளே கிராஸ் நடக்கும்.
தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வன்னியர் சமுதாயமும் பறையர் சமுதாயமும் அதிக மிகுதியாகவும் ஒன்றி ஒன்றியாக பெருகி கிடக்குது. அதனால் இங்கே காதல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே முதலியார் சமுதாயம் இருக்குது, ரெட்டியார் சமுதாயம் இருக்குது, கோனார் சமுதாயம் இருக்குது, யாதவர் சமுதாயம் இருக்குது, இப்படி பல சமுதாயம், ரெட்டியார் சமுதாயம் இருக்குது, நாயுடு சமுதாயம் இருக்குது, செட்டியார் சமுதாயம் இருக்குது, பல சமுதாயங்கள் இருக்குது. இவங்களுடைய குன்றிய ஒரு ஊருக்கு ஒரு 10 வீடு இருக்கும், ஒரு 4 வீடு இருக்கும், 5 வீடு இருக்கும். 4 தெரு உள்ள ஜாதி பார்த்தீங்கன்னா இந்த 2 ஜாதி தான். 2000 பேர் இவங்க இருந்தாங்கன்னா அவங்க 2000 பேர் அவங்க இருப்பாங்க. இவங்க 5000 பேர் இருந்தாங்கன்னா அவங்க 5000 பேர் இருப்பாங்க. ஒரு ஊரில் இவங்க 3000 பேர் இருப்பாங்க, அவங்க 300 பேர் இருப்பாங்க. ஒரு ஊரில் இவங்க 300 பேர் இருப்பாங்க, ஒரு 3000 பேர் இருப்பாங்க. இப்படி இந்த 2 ஜாதிக்குள்ளே ஒரு பிளவுகள் இருக்குது, ஒரு ஒற்றுமை இருக்குது, சகாக்களாக வாழ்ந்துக்கிறாங்க, பல விஷயங்கள் இருக்குது. ஓட்டு வங்கி, பணம் சேமிப்பு, எவன் எக்கேடு கெட்டால் பரவாயில்ல, நம்ம அந்த இடத்துல நம்ம போஸ்டரில் இடம் பிடிக்கணுன்றதுக்காக இப்படி போராடுற இவங்கள மாரி மத்தியில் இவங்களுடைய பிரச்சனையை எடுத்துன்னு இளைஞர்களே இதை கையில் எடுத்துக்கொண்டு மணிக்கணக்காக பேசாதீங்க. ஒரு திரைப்படம் கவுண்டம்பாளையம் அவ்வளோதான், ஒரு திரைப்படம் தங்கலான் அவ்வளோதான். இதை ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பார்த்தோம், போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். சதா இதையே பற்றி பேசி இது.